மணிரத்னம் இயக்கிய கேங்ஸ்டர் படம் இது ஒரு அதிரடி ஆக்ஷன் த்ரில்லர் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. கமல், சிம்பு, அபிராமி, த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், நாசர் உட்பட பலர் நடித்துள்ளனர். AR Rahman இசையமைத்துள்ளார். பாடல்கள் அனைத்தும் சூப்பர். இந்த படத்திற்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள். இன்று வெளியான படத்தின் டுவிட்டர் விமர்சனத்தை பார்ப்போம். 1987இல் வெளியான நாயகன் படத்தை தொடர்ந்து கமலும் மணிரத்னமும் இந்த படத்தில் இணைந்துள்ளனர். மிகுந்த எதிர்பார்ப்பு மற்றும் பல்வேறு சர்ச்சைகளுக்கிடையே இன்று வெளியாகியுள்ளது. படத்தில் நடித்த அத்தனை டெக்னீஷியன்களும் நடிகர்களும் படத்திற்காக கடுமையான உழைப்பை தந்துள்ளார்கள். படம் இன்று வெளிநாடுகளில் அதிகாலை 4 மணிக்கு வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் காலை 9 மணி சிறப்பு காட்சி திரையிட அரசு அனுமதி வழங்கியுள்ளது. thug life யூகிக்கக்கூடிய அளவில்தான் உள்ளது. வழக்கமான கதை, புதிதாக எதுவும் இல்லை. ஒளிப்பதிவு அருமை, பின்னணி இசை சிறப்பு. கமல் த்ரிஷா காட்சிகள் தேவையற்றவை. கமலுக்கு இணையாக ரோல் சிம்புவுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. கமலின் வளர்ப்பு மகனாக வரும் சிம்பு அவருக்கே வில்லனாக வருவது போல ட்ரெய்லரில் காட்டப்பட்டுள்ளது. படத்தில் இருவருக்கும் இடையே நடனமும் ஃபைட்டும் சிறப்பாக இருப்பதாகவும் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். கல்ட் கிளாசிக் படம் ஸ்டைலாக தொடங்குகிறது. சில நிமிடங்களுக்கு வழக்கமான பாதையாகவே கதை நகர்கிறது. கமல் தரமான சம்பவத்தை வழங்கியுள்ளார். சிம்பு கேங்ஸ்டராக அதிர வைக்கிறார். இன்டர்வெல் பிளாக்கை மிஸ் பண்ணிடாதீங்க, பிரிச்சு எடுத்திருக்கிறாரு தலைவன் என்றும் ட்விட்டர் விமர்சனம் வந்துள்ளது. மீண்டும் இளம் கமலை பார்க்க முடிகிறது. கல்ட் கிளாசிக் அனுபவத்தை தருவதாகவும் பலரும் ட்விட்டரில் தெரிவித்துள்ளனர்.